வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டுக்குடல் கிரேவி பார்க்கலாம் வாங்க. இந்த குடல் பாருங்கள், நல்லா வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. இதை ஒரு 7 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. உப்பு மஞ்சளும் போட்டு நல்லா சுடு தண்ணியில் கொதி தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 விசில் விட்டு ஒரு 3 பல்லு பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இது மசாலாக்கு பார்த்துக்கலாம். ஒரு 12 வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவு தனியா, சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு 2.5 ஸ்பூனு, சின்ன வெங்காயம் 15, பூண்டு 20 பல், இஞ்சி அளவு பார்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சமாக தான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தாளிப்புக்கு தக்காளி ஒன்று சின்னதாக, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒன்று, தாளிப்புக்கு பட்டை ஒரு 2 பிஞ்ச் அளவு, கிராம்பு 3, கல்பாசி. நம்ம இது அரைக்கிறதுக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த குடல் கறி வந்து கிரேவி வந்து ரொம்ப வயிறு ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. க்ளீன் பண்ணுறது நீங்கள் வந்து யாராவது பிகினர்ஸ் வந்து இருந்தீங்கன்னா இது க்ளீன் பண்ண தெரியலன்னா அது வீடியோ போட்டிருப்பாங்களா, அது பாருங்க. ஏன்னா இது நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப வந்து வதங்கணும்ட்டு இல்லை, ஒரு 10 செகண்ட் வதக்கணும்னா நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வர்றப்ப ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை. வெங்காயம் பாருங்கள், லைட்டாக இந்த அளவு வதங்கினா போதும். குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வரமிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் போட்டிங்கன்னா வர மிளகாய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு 3 அப்படி கம்மி பண்ணிடுங்க. கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
இது மிளகாத்தூள் போட்டோன்னா நம்ம லைட்டாக அந்த சட்டியோட சூடு இருந்தால் போதும். அது இது இப்போ நம்ம ஆறுனோன்னா மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இது இந்த மசாலா பாருங்கள், கொஞ்சம் ஆறுனோன்னா நம்ம இது ரொம்ப நைஸாக வேண்டாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் வேண்டாம், மீடியமாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாகவே வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். தாளிப்புக்கு பாருங்கள், இந்த சட்டி காயட்டும், அதுக்குள்ளார நம்ம இதையே அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ அரைச்சாச்சு. தாளிப்புக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பட்டையும் கல்பாசியும் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டோன்னா நம்ம கிராம்பு போட்டுக்கலாம். கிராம்பு ஒவ்வொரு தடவை தெறிக்கும். இது பாருங்க, இந்த பட்டை கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனோன்னே இந்த வெங்காயம், வரமிளகாய், பட்டை, கிராம்பு இதை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம் வர்றப்ப நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி லைட்டாக அந்த தோல் வந்து நல்ல எண்ணெயில் வந்து வதங்கினோன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். தக்காளி பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது வதக்கி விட்டுட்டு இது ஒரு 3 நிமிஷம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த மசாலா பாருங்க ஆறிடுச்சு, இது அரைச்சிக்கலாம். இந்த மசாலா ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் வேண்டாம், ரொம்ப பேஸ்ட் மாதிரியும் வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பாருங்க நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த குடல் எடுத்து போட்டுக்கலாம். குடல் வந்து போட்டு வதக்கிறப்ப குடல் தெறிக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு லைட்டாக பார்த்து பார்த்து கொஞ்சம் கிளறி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, இந்த இஞ்சி பூண்டில் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கரெக்டாக மூடி வச்சு வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க, தெறிக்கும்.
ஒரு 5 நிமிஷம் இஞ்சி பூண்டில் வதங்கினோன்னே நம்ம மசாலா ஊற்றிக்கலாம். நான் வந்து வேக வைக்கிறப்ப குடல் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். நம்ம மசாலாலாம் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துக்கலாம். இது இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டில் ஒரு 5 நிமிஷம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த மசாலா ஊற்றிக்கலாம். பாருங்க, நம்ம குடல் வேக வச்ச தண்ணியும் இருக்கிறங்காட்டி நம்ம இது கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றிட்டு இதை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. இந்த மசாலா பச்சை வாசம் போகிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுறேன். இது வந்து நம்ம கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு போட்டு இது சூப்பாகவும் குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு 3/4 அளவு உப்பு போட்டிருக்கேன், நைஸ் உப்பு. நான் குடல் வேகிறப்ப கல் உப்பு தான் ஒரு இந்த அளவு போட்டு வேக வச்சேன். இது இப்போ ஒரு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம இடையில ஒரு 2-3 தடவை கிளறி விடுங்க. 1/4 மணி நேரம் அப்படி ஆயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் வந்து ட்ரையாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் இன்னொரு 10 நிமிஷம் ஆனால் வந்து கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத மாதிரி. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மசாலா அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது ஒரு குடலோட அளவு. இது சூப்பராக இருக்குது. காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது வந்து இந்த டேஸ்ட்டு எங்கள் அம்மா கைப்பக்குவம் வரும். எங்கள் அம்மா இல்லை, ஆனாலும் வந்து அந்த டேஸ்ட்டு எனக்கு வருதுங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டு மிஸ் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.